ஓம் ஸ்ரீ அகத்திய மகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாமுனி திருவடிகள் போற்றி. பதினெண் சித்தர்கள் திருவடி போற்றி போற்றி. அகத்திய மாமுனி அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் சிவகூரை வரும்போது தங்கு தடையின்றி வந்த எமக்கு நேற்று பல்வேறு சிறு சிறு இடையூறுகள் இருந்தபோதும் சிவகூரைக்கு முழுமையாக வந்தடைந்தேன். அதற்காக முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இச்சிறு இடையூறுகளால் மனம் சில நேரங்களில் தவிக்கிறது. இடை குழந்தைகளுக்கும் மனைவிகளுக்கும் உடல்நிலையும் கொஞ்சம் நல்ல நிலையில் அமைத்து தந்தால் நான் தொடர்ந்து மன நிறைவோடு பயணிக்க ஏதுவாகும் என்பதை உம் பொற்பாதங்கள் கேட்டு நன்றி கூறி வாழ்த்தி வணங்கி நிற்கின்றேன் ஐயா.
ஈடு இணையில்லா பெருமகா தலமாக விளங்கும் அற்புதமான சிவபார்வதியின் திருமண கோலம் கண்ட ஆற்றல் கொண்ட அத்தகைய தென்பொதிகை தலமதின் அருகாமையில் இருந்து என் நாமம் கொண்ட கிராம வளாகத்திலிருந்து சபை நாடி வந்து சபையின் நாடி கண்டு நாடிக்குள் இருக்கும் சூட்சம நிலை கண்டறிந்து வந்து சபையோடு நற்சீடனாக அகத்திய சபையினுடைய முதன்மை சீடனாக சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் பெற்ற சீடனாக வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஏற்றமுற வருகின்ற இடர் இன்னல்கள் யாவையும் இடர் இன்னல்களாக கருதாது அத்துணையும் துடைத்தெறிந்து ஆற்றல் பெற்று சிவகூரை தளம் நோக்கி வருவதற்குரிய நல்லாசிகளை வழங்கி அருள் பிரவாக நிலையெடுத்து விளங்கும் இச்சபையிலிருந்து திருநீறு பெற்று சென்று தன்னுடைய மழலைகளுக்கு இட்டு தானும் தன்னுடைய இல்லாலும் இடுகின்ற பொழுது அத்துணை நல மாற்று நிலைகளெல்லாம் மாறுபட்டு வேறுபட்டு உம்மிடமிருந்து அகன்று நல்ல ஆசிகள் கிடைக்கும் என்று அற்புதமான ஆசிகள் அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். உமக்கு நற்சபை சீடர்கள் யாவருக்கும் அற்புதமாய் திருநீற்று சாம்பல்தனை பெற்று அவரவர்கள் இல்லங்களில் வைத்து வலம் வருகின்ற பொழுது அதுவே நவபாசான நிலை கொண்ட அற்புதமான அருமருந்தாய் செயல்படும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.